அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கான மாசி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி முதன் முறையா நீங்க நம்ம சேனல்ல பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாதத்துல குரு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறாருங்க. பதினொன்னுல குரு இருக்கும் பொழுது நமக்கு பொருளாதார விருத்தி ஏற்படணும் அப்படிங்கிற விதி இருக்கு. அப்போ ஏதாவது ஒரு வகையில பொருளாதாரத்துல நீங்க விருத்தி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அப்போ செல்வ செழிப்பு உங்களுக்கு ஏற்படும், பண தட்டுப்பாடு நீங்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு வருமானம் வரும், பணம் வரும். அதன் மூலமாக நீங்க இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கடன் காட்சிகளை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொருள் சொத்து சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாசி மாதத்துல இருக்கும் அப்படின்னே நம்ம எடுத்துக்கலாம். சிலருக்கு நகை நட்டுக்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்துல இருக்கு. பதினொன்னுல குரு இருந்தா இந்த கோவில்ல வேலை பார்க்குறவங்க, அறநிலைத்துறையில வேலை பார்க்குறவங்க, பெரிய பெரிய மகான்கள், சித்தர்கள் அவங்களுடைய அருள் ஆசிகள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி பதினொன்னுல குரு இருக்கும் பொழுது சிலருக்கு லாட்ரி, ரேஸு, சூதாட்டம், ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி லைன்ல நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே நேரத்துல குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக இருந்து பதினோராவது ராசியில இருக்கின்ற காரணத்தால ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு கெட்ட பெயர் வர்றதுக்கான வாய்ப்புகளும் வரும் அப்படின்னே சொல்லலாம். ஒண்ணு, உங்களுக்கு தகாத உறவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு ஏதாவது தகாத உறவு ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு. அப்போ எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது, சிலருக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ அதனால கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம செய்யற தப்பு வந்து வெளியே தெரியும் அப்படின்னே சொல்லலாம். வெளியே தெரியறதுனால அவங்கனால நம்ம மன உளைச்சல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கெட்ட பெயர் எடுத்து அசிங்கப்படுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்கு. அதனால நீங்க வந்து தேவையில்லாத, நீங்களாக இருந்தாலும் உங்க வீட்டாளுகளாக இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்க வளர்க்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா இது வளர்க்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத இடத்துல பேச வேண்டிய வாய்ப்புகள் வரலாம். தேவையில்லாத ஆண்களோடு பேச வாய்ப்புகள் வரலாம். இதனால உங்களுக்கு கெட்ட பெயர் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த விஷயத்தை நீங்க செய்யாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ராகு பகவானை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்காரு. ராகு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடாது. ஏன் அப்படின்னா பத்தாவது இடத்துல ராகு இருந்தா வேலை செய்யறவங்களுக்கு நிறைய இடைஞ்சல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
இப்போ வந்து நிறைய பேர் கம்பெனியில வேலை பார்க்குறாங்கன்னா அந்த வேலையில நிம்மதி இருக்காது. வேலை கூட வேலை செய்யறவங்கனால பிரச்சனை, மேல் அதிகாரினால பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பதவி உயர்வு கிடைக்கல, சம்பள உயர்வு கிடைக்கல, ஒர்க் ப்ரெஷர் இருக்கும் அப்படிங்கிற மன உளைச்சல் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேலையை விட்டு போயிடலாமா, வேலை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சிலருக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை விஷயத்துல ஏதாவது ஒரு பாதிப்புகள் வேலை பார்க்குறவங்களுக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். ஸோ சொந்த தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கூட அந்த சொந்த தொழில் செய்யறவங்களுக்குமே சில பாதிப்புகளை கொடுக்கும். அதாவது தொழில் வந்து செய்ய முடியாது, தொழில் ஏதாவது கஷ்ட நஷ்டங்கள், ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழில விறுவிறுப்பு இருக்காது, முதல்ல இருந்த மாதிரி தொழில் இருக்காது. முதல்ல வந்து நல்ல லாபத்துல இருந்திருக்கும், நல்ல விறுவிறுப்பா போயிட்டு இருந்திருக்கும். இப்போ தொழில் டல்லா இருக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதனால தொழில் ஸ்தானம் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதனால தொழில ரொம்ப அக்கறை காட்டுறது ரொம்பவே நல்லது. தொழிலை எப்படியெல்லாம் டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற சிந்தனைகளை நீங்க அதிகமா வளர்த்துக்கோங்க. அப்படி வளர்த்தீங்கன்னா தொழில உங்களுக்கு பாதிப்புகள் வராம ஓரளவுக்கு நம்ம தடுக்கலாம். நான்காவது இடத்துல கேது பகவான் இருக்காருங்க. அப்போ நான்காம் இடம் கேது இருக்கவே கூடாது. நான்காம் இடத்துல கேது இருந்தா சொத்து சுகங்கள்ல பிரச்சனைகள் வரும். எந்த வீட்டுல இருக்குமோ அந்த வீட்டுல இருக்க முடியாது. இல்ல வீடு போன்ற சொத்துக்கள் ஏதாவது நீங்க வாங்கி இருந்தீங்கன்னா அந்த வாங்கின சொத்துக்கள்ல ஏதாவது வில்லங்கம் வரும். வாங்கின வீடு, நிலம் இந்த மாதிரி விஷயத்துல ஏதாவது பிரச்சனைகள் வர மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அடுத்து அஷ்டம ஸ்தானத்துல தான் உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. அப்போ பொதுவா அஷ்டம ஸ்தானத்துல செவ்வாய் இருக்கவே கூடாது. செவ்வாய் இருந்தா அது வந்து உங்களுக்கு செவ்வாய் தோஷம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இன்னும் ஒரு மாத காலத்துக்கு அந்த செவ்வாய் வந்து எட்டுல எட்டாம் இடத்துல தாங்க இருக்காரு. பொதுவா எட்டுல செவ்வாய் இருந்தாலே சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு சொத்து பிரச்சனைகள் வராது, ஆனா உடலில் காயம் ஏற்படும், புண் வரும், ரத்தம் வரும், அதாவது மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு. அதனால வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது மிகுந்த கவனத்தோடு இருக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுது. அதே மாதிரி எட்டுல செவ்வாய் இருந்தா நிறைய டென்ஷன்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சக ஊழியர்களுடன், சகோதரர்களுடன், நம்ம கூட பிறந்தவங்க கூட கொஞ்சம் கீழே விழுந்து எந்திரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதனால வண்டி வாகனத்துல நீங்களாக இருந்தாலும் உங்களுடைய உடன் பிறப்புகளாக இருந்தாலுமே ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
அஷ்டமஸ்தானத்துல வந்து உங்களுக்கு புதன் இருக்கிறாருங்க. அப்போ இந்த புதன் வந்து மாசி மாதம் ஒன்றாம் தேதியே ஒன்பதாவது இடத்துக்கு போறாரு. அப்போ ஒன்பதாவது இடத்துக்கு புதன் போனா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுடைய தந்தைக்கும் சிறப்பாக இருக்கும். தந்தைக்கு பயண அலைச்சல்கள் ஏற்படும். இந்த மாசி மாதத்துல ஒரு இடத்துல இருக்க முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு வேலை அவர் போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி உறவினர்களோடு சேரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அவருக்கு அதிகமாகவே வரும் அப்படின்னே நம்ம எடுத்து. அதே மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் வரும். படிக்காதவங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தோணும். விட்ட கல்வியை திரும்ப தொடரணும் அப்படின்னு தோணும். அது மாதிரி கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நன்மைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் புதனுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே புதன் பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு மாசி மாதம் பத்தாம் தேதி பனிரெண்டாம் இடத்துக்கு போறாரு. அப்போ பனிரெண்டாம் இடத்துக்கு புதன் போனா மீன ராசியில உங்களுக்கு நீச்சமாகறாருங்க. பொதுவா அப்போ வந்து உங்களுக்கு நான்காம் அதிபதி நீச்சமாயிடுவாங்க. அப்போ உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள்? பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் நான்காம் அதிபதி நீச்சமாகறதால உங்களுடைய தாயாருக்கு உடல்நிலை பிரச்சனை வரலாம். அப்படி இல்லைன்னா தாயாரோடு உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். சொத்து சுகங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. சுக்கிரனை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு மாசி ஒன்றாம் தேதியே அஷ்டமஸ்தானத்துக்கு தாங்க வராரு. அப்போ அஷ்டமஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர்றது நல்லதுதான். அஷ்டமத்துல சுக்கிரன் இருந்தா நன்மைகளை கொடுக்கும். அப்போ ஆண்களுக்கு பெண்கள் வழியிலும் பெண்களுக்கு ஆண்கள் வழியிலும் நன்மைகளும் சுகங்களையும் கொடுக்கக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். அப்போ ஆண் பெண் வகையில மன மகிழ்ச்சியை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஒரு சிலர் வீடு கட்டுறீங்க அப்படின்னா அதுல வந்து உங்களுக்கு தடங்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வாகனங்களை விற்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. அதுல வந்து உங்களுக்கு தடங்கல்கள் பிரச்சனைகள் வரும். ஒரு சிலருக்கு வீடு விட்டு வீடு மாறணும்னு நினைப்பீங்க, ஆனா மாறவே முடியாது. அப்போ வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாசி மாதம் முடிவுக்கு பிறகு நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்க வந்து பங்குனி மாதத்திற்கு பிறகு நீங்க குடி போகலாம், அதுதான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மாசி மாதத்துல நீங்க எங்கேயாச்சும் குடி போனீங்கன்னா நீங்க குடி போன நாள்ல இருந்தே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்காது அந்த வீட்டுக்கு போனதுல இருந்து. அதனால மாசி மாதம் குடி போகிற வேலையை நீங்க செய்யாதீங்க. வேற வீட்டுக்கு போறது மாதிரியான வேலைகளை நீங்க செய்யாதீங்க. மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிரன் வந்து கும்பராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. அப்போ சுக்கிர பகவான் பதினோராவது இடத்துல இருந்தா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கும்பராசி உங்களுக்கு பாக்கியஸ்தானம். அப்போ பாக்கியஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது கணவனுக்கு மனைவியாலும் மனைவிக்கு கணவனாலையும் பெற்ற பிள்ளைகள்னாலையும் நல்ல யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சனி பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு பாக்கியாதிபதியாக தான் சனி பகவான் இருக்காரு. பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க.
அது வந்து வெளிநாடு சார்ந்த கிரகம். ஒரு சிலருக்கு வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சிலர் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கலாம், அது வந்து சக்சஸ் ஆகும். சிலர் வந்து வெளிநாட்டுக்கு படிக்க போகணும் அப்படின்னு நினைக்கலாம், அதுவுமே உங்களுக்கு சக்சஸ் ஆகும் அப்படின்னே சொல்லலாம். ஆக வெளிநாடு சார்ந்த எந்த ஒரு விஷயங்களும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாங்க. அப்போ வெளிநாடு சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய இடத்துல சனி பகவான் இருக்காரு. அதே மாதிரி அது தந்தை ஸ்தானம் அப்படிங்கிறதுனால உங்கள் தந்தையும் பலம் பெறுவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ தந்தைக்கு நல்ல நல்ல யோகங்கள், அவர் நினைத்த காரியங்கள்ல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் அதிகமாகவே இருக்கும். அவருக்கு பெயர் புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும். ஆனா ஏற்கனவே இப்போ சனி பெயர்ச்சி வந்து கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி வந்துச்சு. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு அஷ்டம சனி இருந்துச்சு. அப்போ உங்களுக்கு தந்தைக்கு பாதிப்பு வரணும் அப்படின்னு இருந்திருக்கும். உங்க தந்தைக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போகணும், கீழே விழுகணும், அடிபடணும் அப்படிலாம் இருந்துச்சு. ஒரு சிலருக்கு தந்தை இல்லாம கூட போயிருக்கலாம். அதனால ஏற்கனவே சிலருக்கு தந்தைக்கு பாதிப்புகள் வந்திருக்கலாம். ஆனா இப்போ இனிமேல் பார்த்தோம்னா தந்தைக்கு எந்தவித பாதிப்புகளும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்காது. அப்போ உங்க தந்தைக்கு நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாசத்துல இருக்கு. சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்காரு. சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருந்தா உங்களுடைய தந்தைக்கு உடல்நல கோளாறு, காய்ச்சல், சளி, இருமல் இது மாதிரியான உடல் உபாதைகள் மட்டுமே ஏற்படும். வேறு பெரிய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. ஆக மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மாசி மாத கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் எல்லாமே சிறப்பாக இருக்கு. மேலும் இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சீரும் சிறப்புமாக இருக்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.